இரவு நேரங்களில் படுக்கை செல்லும் முன்பாக சில நபர்களுக்கு பார்ப்பீங்களா இருந்தால் கைகால் உளைவு பிரச்சனை, தோள்பட்டை கடுப்பு இப்படியான பிரச்சனைகள் காணப்படுவதுண்டு. இரவு நேரத்தில் படுக்க போகிறதுக்கு முதல் மாத்திரமில்லை, காலையில் எழுந்த உடனும் பார்ப்பீங்களா இருந்தால் கைகால் உளைவு, மூட்டுக்களில் நோவுகள் இப்படியான பிரச்சனைகள் அதிகமானவர்களுக்கு ஏற்படுது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல் நான் இருக்கிற இந்த இடத்தை நான் ட்ரோன் வியூவில் காட்டுறேன்னு பாருங்கள். இது ஒரு முக்கியமான இடம். ஏன்னு சொன்னால் இலங்கையின் வடக்கும் கிழக்கும் பிரிகின்ற ஒரு இடத்துல தான் இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். உண்மையில் இந்த ரெண்டு மாகாணங்களும் பிரிகின்ற இடத்துல ஒரு கலப்பாறு காணப்படுகிறது, கோகிலா என்று சொல்லக்கூடிய ஆறு. அந்த ஆற்றோட ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கிற ஒரு கலப்போட தான் இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். ட்ரோன் வியூவில் இந்த இடமானது எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். ஸோ இந்த அழகான ஒரு இடத்துல இருந்து தான் நாங்கள் இந்த வீடியோ நாங்கள் ரெக்கார்ட் பண்ணுறோம். இது எங்கே இருக்குதுன்னு சொன்னால் இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் புல்மோட்டை என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்துல தான் இந்த இடமானது இருக்குது. ஸோ வாங்க இனி நாங்கள் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இப்படியான நேரங்களில் இவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் சில வலி நிவாரணி மாத்திரைகள் எடுப்பாங்க. ஆனால் இந்த வலி நிவாரணி மாத்திரைகளை நாங்கள் எடுக்கும்போது இந்த கைகால் உளைவுகளானது நீங்கும். ஆனால் சிறிது காலம் போனதுக்கு பிறகு என்ன நடக்கும்னு சொன்னால் திரும்பவும் இந்த பிரச்சனையானது ஏற்படும். ஸோ இப்படி நாங்கள் இந்த அடிக்கடி நாங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்குது, இப்படியான பிரச்சனைகள் ஏற்படும் போது அடிக்கடி இந்த வலி நிவாரணி மாத்திரைகளை பாவிக்க வேண்டிய தேவைகளானது எங்களுக்கு ஏற்படுது. ஸோ நாங்கள் இப்படி தொடர்ச்சியாக வந்துட்டு இந்த வலி நிவாரணி மாத்திரைகளை பாவிக்கும் போது என்ன நடக்கும்னு சொன்னால் இந்த வலி நிவாரணி மாத்திரைகள் மூலம் அதிகமான பக்க விளைவுகளானது என்ன செய்யும் சொன்னால் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எங்களோட கல்லீரல் பாதிப்பு, கிட்னி ஃபெயிலியர் போன்ற பிரச்சனைகளானது ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. ஸோ நாங்கள் இந்த வலி நிவாரணிகள் மாத்திரைகளை பாவிக்காமல் இந்த நிலைமையிலிருந்து எப்படி நாங்கள் மீள்வது, வலிகளை போக்கக்கூடிய இயற்கையான சில மூலிகைகள் காணப்படுது. இதை நாங்கள் பயன்படுத்தும் போது இப்படியான பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் பாதுகாத்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அப்படி நாங்கள் இருக்கின்ற ஒரு மூலிகை தான் venthayam. இந்த வெந்தயத்தை நாங்கள் என்ன செய்வோம் சொன்னால் அதிகமாக சமையல்களில் நாங்கள் என்ன செய்வோம் சொன்னால் பயன்படுத்துவோம். உண்மையிலே இந்த வெந்தயத்துக்கு இப்படியான வலிகளை போக்கக்கூடிய தன்மையானது காணப்படுது. அதிகமாக பார்ப்பீங்களாக இருந்தால் குளிர்காலங்களில் அதிகமான வாயுத்தன்மை உடலில் சேரும்போது வாயுத்தன்மையான உணவுகள், உதாரணமாக சொல்லப்போனால் உருளைக்கிழங்கு, பூசணிக்காய், பருப்பு இப்படி குளிர்மையான வாத உணவுகளை நாங்கள் அதிகமாக உண்ணும் போதும் என்ன நடக்கலாம் சொன்னால் இப்படியான உடல் சோர்வு, கைகால் உளைவுகள், அடுத்தது மூட்டுக்களில் வலிகளானது காணப்படலாம். இப்படியான உணவுகளை உண்ணும்போது அல்லது வந்துட்டு வேறு குளிர்மையான உணவுகளை நாங்கள் உண்ணும்போது அது குளிர்மை காரணமாக, வாயு காரணமாக ஏற்படக்கூடிய உடல் உபாதைகளையும் இது என்ன செய்யும் சொன்னால் போக்கும். இந்த வெந்தயத்தை எடுத்து சிறிதளவு வறுத்து கொள்ள வேண்டும். ஒரு 5 நிமிடம் நாங்கள் சிறிதளவு வறுத்து கொள்ள வேண்டும். வறுத்த இந்த வெந்தயத்தை எடுத்து நாங்கள் என்ன செய்யணும், நன்றாக இடித்து பொடி செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். இப்படி நாங்கள் வறுத்து பொடி செய்து வைத்துக் கொள்வதன் மூலமாக இதை நாங்கள் நீண்ட நாட்களுக்கு என்ன செய்யலாம் சொன்னால் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி வறுத்து பொடி செய்த தூளை நாங்கள் ஒரு போத்தலில் காற்று புகாத வண்ணம் அடைத்து வைத்துக் கொள்ள வேண்டும்.
இந்த பொடியை நாங்கள் தினந்தோறும் பயன்படுத்தி வரலாம். எப்படி பயன்படுத்தி வரலாம்னு சொல்லி சொன்னால் ரெண்டு முறைகள் மூலமாக பயன்படுத்தி வரலாம். முதலாவது பார்ப்பீங்களாக இருந்தால் நீங்கள் காலையில் இந்த ஒரு பொடியை எடுத்து ஒரு சுடுநீரில் போட்டு அப்படியே மூடி வைக்க வேண்டும். இரவைக்கு படுக்கை செல்லும் முன்பாக என்ன செய்யலாம் சொன்னால் நன்றாக கலக்கி போட்டு வடிகட்டி இந்த நீரை மட்டும் குடித்து வரலாம். அல்லது இரவைக்கு நீங்கள் எப்படி செஞ்சு வைப்பீங்களாக இருந்தால் காலையில் எழுந்து நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் வடிகட்டி இந்த தண்ணியை மாத்திரம் நீங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் பருகலாம். அப்படியும் இல்லாமல் நாங்கள் நேரடியாகவும் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த பொடியை நாங்கள் சுடுதண்ணியில் கலந்து நாங்கள் குடிக்கலாம். இப்படி நாங்கள் இந்த வெந்தயத்தை பயன்படுத்தி வருவதன் மூலமாக மேலே சொன்ன பிரச்சனைகள், அதாவது கைகால் உளைவு பிரச்சனைகள், தோள்பட்டை கடுப்பு, மூட்டு வருத்தங்கள், அதாவது மூட்டுக்கள் ஏற்படுகின்ற வலிகள், கெட்ட கொலஸ்ட்ரால் அதிகரிக்கின்ற தன்மை, இப்படியான பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் என்ன செய்யலாம்னு சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக விடுபடலாம். இதை நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் பாவிக்கிறதால எந்தவித பக்க விளைவுகளும் ஏற்படுவதில்லை. ஸோ அதை கண்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டியதில்லை, பயன்படுத்த வேண்டியதில்லை. ஸோ எங்களுக்கு இப்படியான பிரச்சனைகள் ஏற்படும் போது திடீரென்று நாங்கள் என்ன செய்யக்கூடாது, வலி நிவாரணி மாத்திரைகள் எடுக்கக்கூடாது. ஏதாச்சும் அவசரமான நிலைமைகளில் மாத்திரம் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இந்த வலி நிவாரணி மாத்திரைகளை நாங்கள் எடுக்கலாம். தொடர்ச்சியாக அந்த வலி நிவாரணி மாத்திரைகளை பாவிக்கிறதுலேருந்து தவிர்த்து கொள்ளுங்கள். இயலுமான வரைக்கும் நாங்கள் என்ன செய்யலாம் சொன்னால் இயற்கை முறைகள் மூலமான இப்படியான வழிமுறைகளை பின்பற்றி இப்படியான பிரச்சனைகளை நாங்கள் தீர்ப்பது மிகவும் சிறந்தது. அடுத்து இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இதை நீங்கள் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவதனால உங்களோட உடல் எடை அதிகரிக்காமல் என்ன செய்யலாம் சொன்னால் பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஸோ அதுவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த வீடியோக்குள் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் எங்களோட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதோடு எங்களோட ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க.